இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள கப்பர்நாகும் ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியான பேய் பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யார் என எனக்கு தெரியும். நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நீர் யார் என எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று இயேசுவை குறித்து பேய் சொல்லுகிறது, தீய ஆவி சொல்லுகிறது. இந்த பேய்க்கு ஆண்டவர் இயேசு கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பது தெரிந்துள்ளது, அது அறிவிக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு அது பிடிக்கவில்லை. வாயை மூடு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவை குறித்து மிகச் சரியாக இந்த பேய் அறிந்து வைத்திருந்தாலும் அதை அறிவித்தாலும் அதை இயேசுவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதை மறுக்கிறார், வாயை மூடச் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நாம் அறிந்திருந்தாலும் அறிவித்தாலும் அவருக்கு மிகவும் தேவை என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கை. நாம் கடவுளுக்கு உகந்தவராக அவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இந்த தீய ஆவியினுடைய இயேசுவை குறித்த இந்த சான்றை, அறிவிப்பை இயேசு விரும்பவில்லை. நாமும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க வேண்டும். அவர் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிறார். நாம் எவ்வளவு சரியாக பேசுகிறோம் என்பதல்ல, அதைவிட மேலாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. நாம் போதிப்பது ஒன்றும் நம்முடைய செயல்கள் இன்னொன்றுமாய் இருக்கும் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு பிடிக்காது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை குறித்த தெளிந்த அறிவு பெற்றிருக்கலாம், ஆண்டவரை குறித்து வல்லமையோடு அறிவிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் தேவையில்லை. எது மேலான தேவை என்று சொன்னால் நாம் தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். முதல் முதலாக வல்லமையோடு திருத்தூதர்கள் எங்கே நற்செய்தி அறிவிக்கின்றார்கள்? பெந்தேகோஸ்தே நாளுக்கு பின்பாக தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பின்பாக ஒவ்வொரு குருவானவரையும் ஆண்டவர் அருள் பொழிவு செய்துதான் நற்செய்தி அறிவிக்க அனுப்புகிறார். அவர் தன்னுடைய அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிறார். இருவர் இருவராக அனுப்புகிறார். நற்செய்தியை அறிவிப்பதற்கு முன்பாக அவர்களை தயார் செய்கிறார். இயேசுவும் தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தூய ஆவியானவரை அனுப்பி அந்த தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட பின்புதான் அவர்கள் உண்மையிலேயே நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அந்த தூய ஆவி உள்ளிருந்து செயல்பட்டதனால்தான் துணிவோடு நற்செய்தி அறிவித்தார்கள். அவர்கள் சாவுக்கு கூட பயப்படவில்லை. என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, இயேசுவை துணிவோடு அவர்கள் அறிவித்தார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் எந்த வேலையை செய்தாலும் நம்மில் தூய ஆவியானவர் குடிகொண்டிருக்க வேண்டும். தூய ஆவியால் நாம் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியமும் கடவுளுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அன்னை மரியாள் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார். அந்த தூய ஆவியால் நிரப்பப்பட்ட பின்புதான் அவர் குழந்தை இயேசுவை பெற்றெடுப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மிடத்திலே தூய ஆவி இருக்கிறதா?
தூய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே சாத்தானுக்கு வேலை இல்லாமல் போய்விடுகிறது. அங்கே எண்ணங்கள் நன்றாயிருக்கின்றன, பேச்சுகள் நன்றாயிருக்கின்றன, செயல்களும் நன்றாயிருக்கின்றன. எனவே இந்த நாளிலே தூய ஆவியானவரே, நீர் எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அன்று பெந்தேகோஸ்தே நாளிலே சீடர்களை அபிஷேகம் செய்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். உம்முடைய வரங்களினால், கனிகளினால், கொடைகளினால் எங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். நாம் தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுகிறோம் என்று சொன்னால், நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய நற்செய்தி அறிவிப்பு அர்த்தமுள்ளதாக ஆண்டவர் இயேசுவுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். ஆனால் பல நேரங்களிலே நாம் கவிதை நடையில் பேசலாம், திறமையோடு ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து சொல்லி அறிவிக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் தூய ஆவியிடமிருந்து வருகிறதா? நம்முடைய வாழ்க்கை தூய ஆவியானவருக்குரிய வாழ்க்கையாய் இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு பிடித்தமான தூய ஆவியால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை பாராட்டுவார். இல்லை என்று சொன்னால் வாயை மூடு என்று தான் சொல்லுவார். எனவே இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் தூய ஆவியானவருடைய உடனிருப்பு, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்போம். தூய ஆவியானவர் இதோ திருமுழுக்கின் வழியாகவும் உறுதி பூசுதலின் எனும் திருவருள் சாதனத்தின் வழியாகவும் நம்மை தேடி வந்திருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். அவருடைய அருள் ஆசீர்வாதங்களால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். இந்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் இயேசுவை குறித்து, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர், நீர் எங்கள் மெசியா, நீரே அன்பான ஆண்டவர் என்று சொல்லி துணிவோடு அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நீரே எங்கள் மத்தியில் தங்கி இருந்து எங்களை வழிநடத்தும். நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் பாதிக்கப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக.
எந்த விதமான நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இதோ இந்த நாளிலும் கூட திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ நம்பிக்கையோடு இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். இந்த நாளிலே நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் கூட நீரே எங்களை பாதுகாத்தருளும். நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். தூய ஆவியானவரே, உம்முடைய வரங்களினால், கனிகளினால், கொடைகளினால் எங்களை நிரப்பி உமக்கு உகந்த பிள்ளைகளாக, நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்களாக எங்களை நீரே பயன்படுத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.